ஹாய் my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன்னா, நைட்டு வந்து இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆறே முக்கால் அந்த மாதிரி ஆகுது. ஸோ சிக்கன் வந்து கொஞ்சமாக ஒரு ஒன் கேஜி அளவுக்கு எடுத்திருக்கோம். ஸோ அது வந்து கிரேவி தான் வந்து பண்ணி குழந்தைங்களோட வந்து சாப்பிட போகிறோம். ஸோ அது சிம்பிளான வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பூண்டு விற்கிற விலைவாசிக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே வந்து ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஏன்னா மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஒன் மந்த் பக்கமாக வரும். ஏன்னா வந்து ரொம்ப அதிகமாக வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இப்போல்லாம் யூஸ் பண்ணுறதை விட்டாச்சு. நான்வெஜ்ஜும் வந்து அந்தளவுக்கு வந்து எடுத்துக்கிறது கிடையாது. அதனால் சிக்கன் அப்படியே வந்து வாஷ் பண்ணி நல்லா கழுவி எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே அப்படியே சிங்கில் வந்து பாத்திரம் வந்து சேர ஆரம்பிச்சிச்சு. பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பாத்திரம்லாம். ஸோ தக்காளியும் கொஞ்சம் வெங்காயத்தையும் வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து அடுத்தது ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாப்பாவுக்கு அரையாண்டு பரீட்சை வந்து போயிட்டுருக்கு. அவங்களும் வந்து பரீட்சைக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு மூணு எக்ஸாம்ஸ் வந்து பாப்பா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இங்கிலீஷு, தமிழ், மேத்தமெட்டிக்ஸ் மூணும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு ரெண்டு எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது பெண்டிங். ஸோ அடுத்து வந்து மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சு. நான் என்னென்ன மசாலாலாம் ஆட் பண்ணேன்னு வந்து பார்த்திங்கன்னா மொ மிளகாத்தூள், அடுத்தது மஞ்சத்தூள், மல்லித்தூள், உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, அவ்வளோதான். வேறு எதையும் வந்து நான் ஆட் பண்ணலை. சிக்கன் மசாலா வந்து இருந்தது, பட் என்னன்னு தெரில, ஸ்டாக் வந்து முடிஞ்சு போச்சு. நான் இன்னும் சூப்பர் மார்க்கெட் வந்து போய் பர்ச்சேஸ் பண்ணலை. மட்டன் மசாலா, எக்கறி மசாலா, நாட்டுக்கோழி மசாலா எல்லாமே இருக்குது, கறி மசாலா. பட் சிக்கன் மசாலா முடிஞ்சு போச்சு போல இருக்குது. அதை நான் நோட் பண்ணவே இல்லை. ஸோ அடுத்து வந்து சிக்கன் ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி கிளறி விட்டாச்சு. ஏன்னா ஒரு கையில் வந்து பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறதுனால வந்து கிளற முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற டைமிங்கே நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. ஒரு செவன் தேர்ட்டிலேருந்து எயிட்குள்ளே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு செட்டில் ஆகிடணும் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடிலாம் வந்து எயிட் தேர்ட்டி டு நைன் அந்த மாதிரி ஆகுமா, சில டைம் நைன் தேர்ட்டி ஆகும். சரி எதுக்கு நம்ம டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகணும்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து கொஞ்சம் குயிக்காக வந்து நாங்கள் எங்களோட சாப்பிட்ற டைமிங்கை வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பார்த்துக்குறோம், குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு. ஸோ இது வந்து என்ன பண்ண போகிறேன்னா மூட போகிறேன். ஏன்னா வந்து எங்கள் பாப்பா வந்து கொஞ்சம் கிரேவி வந்து திக்காக தான் கேட்டிருக்காங்க. அதனால் மூடி மூடி பொறுமையாக எடுத்து அப்படியே கிரேவி பதத்துக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேகட்டும்.
ஸோ நல்லா பெரட்டு பெரட்டி கொஞ்சமாக வந்து வெந்துருச்சு. மூடி போட்டு வச்சு வச்சதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்போ வந்து எனக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சு வேக வைக்க போகிறேன். சிக்கன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து திக்காக கிரேவி பதத்துக்கு வந்து வந்துருச்சு. அண்ட் வந்து சாப்பாட்டில் விசில் வச்சு விசிலும் வந்து இறங்கியாச்சு. இனி வந்து குழந்தைங்களோட வந்து சாப்பிட்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பெரிய பாப்பாவுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா செய்யும் போதே வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து ஒரு சில பீஸ்லாம் எடுத்து கொடுத்துட்டேன். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு ஃபுல்லாகி வயிறு ஃபுல்லாகிட்டு உட்காந்துருக்காங்க. பெரிய பாப்பாவுக்கு வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ கொண்டு போய் கொடுத்துட்டோன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களாம் குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பீஸ் எல்லாம் குட்டி குட்டியாக வந்து பிரித்து பிரித்து வச்சதில் அவங்களும் வந்து சாப் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பெரிய பாப்பாவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு இதுனா, ஃபஸ்ட்டு வந்து தம்பி தான் வந்து குடுகுடுன்னு சாப்பிட்டு கொண்டு போய் பிளேட்டை போய் சிங்கில் வச்சுட்டு வந்து அழகாக படுத்துக்கிட்டே பெப்பா பிக் வந்து பார்த்துட்டு இருக்கா. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு மறக்காது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.